Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் இந்த காலை வேளையிலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு ஐப்பிராத்து நதி வற்றிவிட்டது. உலகம் முழுவதும் இது பேசு பொருளாயிருக்கிறது. இதைத்தான் நம்ம இன்னைக்கு வேதத்தின் அடிப்படையில் பார்க்க போகிறோம். என்னோடு திருப்பிக் கொள்ளுங்கள். வெளிப்படுத்தின விசேஷம் பதினாறாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். ஆறாம் தூதன் தன் கலசத்தில் உள்ளதை ஐப்பிராத் எனும் நதியின் மேல் ஊற்றினான். அப்பொழுது சூரியன் உதிக்கும் திசையிலிருந்து வரும் ராஜாக்களுக்கு வழி ஆயத்தமாகும்படி அந்த நதியின் தண்ணீர் வற்றி போனது அப்படின்னு சொல்லி இந்த வேதத்தில் தெளிவாக குறிப்பிடப்படுகிறது. இந்த ஐப்பிராத்து நதி எப்பொழுது வற்ற ஆரம்பித்தது அப்படின்னா, இரண்டாயிரமாவது வருஷத்திலேயே இந்த ஐப்பிராத்து நதி வற்ற ஆரம்பித்தது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த ஐப்பிராத்து நதி முழுமையுமாக வற்றிவிட்டது. இந்த ஐப்பிராத்து நதி சென்ற பாதை மட்டும் அப்படியே இருக்கிறது. இந்த பாதையைத்தான் சூரியன் உதிக்கும் திசையிலிருந்து வரும் ராஜாக்கள் தனக்கான பாதையாக தெரிவு செய்து அதிலே யுத்தத்திற்கு கூடி வருவார்கள் என்று நம்முடைய வேதம் தெளிவாக சொல்லுகிறது. இரண்டாவது காரியம், ஐப்பிராத்து நதி வற்றி போகுதல் எதற்கு அடையாளமாக கூறப்படுகிறதுன்னு சொன்னா, இரண்டு விஷயத்துக்கு அடையாளமாக இது கூறப்படுகிறது. நம்பர் ஒன், ரகசிய வருகை. வெளிப்படுத்தின விசேஷம் பதினாறாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தின்படி, இதோ திருடனைப் போல வருகிறேன், தன் மானம் காணப்படத்தக்கதாக நிர்வாணமாய் நடவாத படிக்கு விழித்து கொண்டு தன் வஸ்திரங்களை காத்து கொள்ளுகிறவன் பாக்கியவான் என்று வசனம் சொல்லுகிறது படி, ஐப்பிராத்து நதி வற்றி போகுதல் ரகசிய வருகைக்கு ஒரு அடையாளமாக குறிப்பிடப்படுகிறது. இரண்டாவது காரியம், ஐப்பிராத்து நதி வற்றி போகுதல் அர்மெகதான் யுத்தத்துக்கு அடையாளமாக கூறப்படுகிறது. வெளிப்படுத்தின விசேஷம் பதினாறாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தின்படி, அப்பொழுது எபிரேயு பாஷையிலே அர்மெகதோன் என்னப்பட்ட இடத்திலே அவர்களை கூட்டி சேர்த்தான். இப்போ இந்த கிழக்கிலிருந்து கிளம்பு வரக்கூடிய ராஜாக்களை யாரு சேர்க்க போகிறான்னு சொன்னா, வலுசர்ப்பமாகிய பிசாசு அவர்களை கூட்டி கொண்டு வருவான். அந்த இடத்துக்கு பேர் அர்மெகதோன். இந்த இடத்துல பிசாசினுடைய அணியையும் பிசாசையும் கர்த்தர் முறியடிப்பார் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்ச ஒரு வசனம். ஆனால் இந்த வசனம் நடக்கணும், இந்த சம்பவம் நடந்து ஏறணும் அப்படின்னா இதற்கு முன்னாடி ஐப்பிராத்து நதியானது முழுமையுமாக வற்றி போயிருக்கணும். இது நம்முடைய கண்களுக்கு முன்பாக நடக்கிறது, அந்நிய கண்கள் அல்ல, நம்முடைய கண்களே இதை பார்க்கின்ற அளவுக்கு கர்த்தர் காரியத்தை துரிதமாய் நடத்தி கொண்டிருக்கிறார். அதனால கிறிஸ்தவ ஜனமே, நம்ம எல்லாரும் ரகசிய வருகைக்கு ஆயத்தப்படணும். ரகசிய வருகையில் நம்பிக்கை இல்லாத கிறிஸ்தவர்கள் நீங்கள் இதை கேட்டு தயவு செஞ்சு ரகசிய வருகையில் விசுவாசம் வையுங்கள். ஏன்னு சொன்னால் கர்த்தர் சொல்கிறாரு, இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதோ மேகங்களுடனே வருகிறேன்னு சொல்கிறாரு. இதோ திருடனை போல வருகிறேன் என்றும் சொல்கிறாரு. இதையெல்லாம் நம்ம கேட்டும் ரகசிய வருகையில் நம்ம விசுவாசமாய் இல்லாமல் இருப்போம் என்றால் நம்ம கண்டிப்பாக இயேசு கிறிஸ்துவை மறுதலித்தவர்களாக இருப்போம் என்று சொல்லி இன்றைய தியானத்தை நம்ம முடிக்கலாம். மேலும் பல ரகசியங்களை அறிந்து கொள்ள எங்களோடு இணைந்திருங்கள். கர்த்தர் நம்மை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.